வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்த மல்லிகையே, அடிவாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்த மல்லிகையே, அடி ஊத குளிர காத்து நெஞ்சில் ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. அடி ஊத குளிர காற்று நெஞ்சில் ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா தென்மதுரை பாண்டியர் போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேலை. அடி நன்றி கெட்ட சேலை அது வேணா விட்டுடுடி, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி உன்னை தொட்டா ஒட்டிக்கிறேன், கொட்டில் ஒண்ணு போட ஒரு கோடு பண்ணிக்கிறேன். இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுமோ. உடம்போ தங்கத்தில வார்த்தது போல, உதடு உள்முருங்க பூத்தது போல. உடம்போ தங்கத்தில வார்த்தது போல, உதடு உள்முருங்க பூத்தது போல. கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் எலசுக்கெல்லாம் வந்திடும் மோகம். அது எந்த பொண்ணு கையும் அடி ஒன்ன தொட்டதில்லே, இன்று மட்டும் கண்ணு ஏ கற்பும் கெட்டதில்லே. கற்பு உள்ள ராசா உன்னை நான் தான் வச்சுக்கிறேன், கட்டி ஒரு தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி வைபோகம் கையோடு கை சேர்த்து போ. வாச
டேய்
ஏய் கொஞ்சம் தேடியா பையன் என்ன நினைச்சா?
டேய் அவனை தான் அடிக்க போயனா அந்த வழியா நீ வந்துட்ட.
ஆமா எப்படியா பையன் நீ?
அதுக்கு என்ன பார்த்து தேவடியா பையனியா? எப்பரா என்ன
ஏய் உங்க அப்பா ராஜேந்திர செத்து ஆறு வருஷம் கழிச்சு நீ போறேன்னு சொன்ன எப்படி தெரியுமா?
எப்படியா?
உங்க அம்மாவில பெட்டி கட்டா வச்சுங்கிற.
நாலுல இருந்து என் வீட்டு பக்கம் கை தட்டு. மறுநாளைக்கு மறுநாளைக்கு வரேன். மறுநாள்
ஏடா டேய், வந்து வெகு நேரம் ஆகி விட்டது.
ஆமா ஆமா.
அண்ணன் தேடி வரணும்.
உங்களை நீரிலிருந்து காப்பாற்றியது நான் தான்.
அப்படியா? அட சனி முடிச்சு மூதி நீ காப்பாத்தலையா?
இப்போ ஒண்ணும் கேட்டு போடல. துணியில அவுத்து கரமல வச்சுட்டு அப்படியே அம்மனை கட்டியா வா, ஒரு ஏரியோ ஒரு குட்டியா பார்த்து நானே கத்துறேன்.
வச்சுட்டு ஐயோ எனக்கு நீச்சலே கத்தத்துல போடா போடா.
வாங்க போலாம். ஏ வா. வா, சூப்பர், வெரி குட். சரியா போச்சு.
என்னங்க என் உயிரே காப்பாத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு எப்படித்தான் நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியலங்க.
அம்மா வாயால தான் சொல்லுவாங்க, பின்ன சூத்தாலையா சொல்லுவாங்க.
என்னங்க என் உயிர் ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. எங்க அண்ணன் தேடுவாரு, நான் வரேன்.
நில்லுங்க, உங்க உயிரையை காப்பாற்றிருக்கிறேன்னா நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்ன மட்டும் போதுமா? உங்க பேரை கூட சொல்லலையே.
என்னுடைய பெயர் சாந்தி.
என்னோட பெயர் அஞ்சுமா. ஆ அஸ்விந்த்.
சாந்தி, அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம்.
சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
சாந்தி, உன்னை பார்த்தவுடனே உன் பெயரை கேட்டவுடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது. அதை எப்படி சொல்வதென்று நினைக்கும் போது வார்த்தைகளே வரவில்லை இருக்கண்ணே.
ஹலோ ஹலோ சார், வார்த்தை வேணா உள்ள வந்துருங்க. மேடம் எல்லாம் ரோதம் பண்ண எனக்கு வார்த்தையே வரலையே.
என்னங்க நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு சுத்தமா புரியல.
புரியும்படி சொல்றேன், உன் மீது எனக்கு காதல்.
ஐயோ காதலா?
ஆமா.
வேண்டவே வேண்டாம்.
ஏன்
இந்த காதல் கத்திரிக்காய்லாம் எங்க அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க.
காதலிக்கிறவங்கள அண்ணன் கிட்ட சொல்லிட்டு அடி காதலிக்கிறீங்க.
ஆமா
முதல்ல காதலிப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்தா சொல்லுவோம், இல்லைன்னா எஸ்கேப் ஓடிடலாம்.
எஸ்கேப்னா ஐயோ ஓடுடா.
புளி மூட்டை ஏன் வயல உட்காந்து அங்க ஒரு பூசணிக்காய் உட்காந்து. ஐயா ஓடுறதா அம்மா ஓடனா எப்படி இருக்கும் தெரியுமா?
டேய் என்ன பத்தி பெருமையா சொல்லிடா.
ஆ நான் சொல்றேன்டி.
ஏய்
அட சாரிம்மா, சாரி சாரி, நான் சொல்றேன் சார். அம்மா ஓடனா எப்படி தெரியுமா இருக்கும்? முந்த நேற்று பாண்டிச்சேரி நாடகம், நம்ம வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. பைபாஸ்ல வந்து ஆட்டோ ஏறி வரணும். ஆட்டோ டிரைவர் இந்த அம்மா கூப்பிடுறாரு.
ஏன்?
அது தப்பா நினைக்காதீங்க, ஆட்டோக்கு சவாரிக்கு லேட் ஆயிடுச்சு, வாங்க வாங்கன்னு.
ஓ,
ஓடியாமா ஓடியாமா, நான் எப்படி தெரியுமா ஓடியாந்தாங்க?
எப்படி
என்ன பாருங்க.
என்னங்க உங்களை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல, நான் எப்படிங்க உங்களை காதலிக்கிறது?
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால காதலிக்க முடியாது.
கிடையாது, முடியாது.
வா, இதான் முன்ன இதான் பின்ன.
என்ன
பார்த்துட்டியா?
இதுதான் முன்ன இதுதான் பின்ன, உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
தெரியுமா?
தெரியும்.
இதான் நீ காட்டான், இப்ப நான் காட்டின மாதிரியா?
என்னத்தை காட்ட? நீ தான் பச்சை கலர் சிக்கு, நான் சிவப்பு கலர். நான் வணங்கினா டீ வந்து போய் சாப்பிடு.
அம்மா இப்படமா ஆத்தா.
ஐயோ, இப்பதான் அவன் ஆப்டானா.
நம்ம பேசிட்டு இருக்கிறன்ட்டு அவன் கண்ணாமூச்சி ஆடி இருந்திருப்பான்.
ஆ,
இப்பதான் ஆப்ட்டுக்குன்னு இருப்பான்.
ஏமா ஏமா ஈ இப்படா ஆத்தா.
ஐயோ, ஈ இப்பதான் சாப்பிட்டாளா?
ஈயா
ஏமா ஈவா.
டீ டீ ஏங்க நீங்க தான் சிங்குச்சா சிங்குச்சான்னு சுடிதார் ஒண்ணு போட்டு வந்துக்கிறீங்க. இதுல நான் வேற காட்டணுமா? ஜொல்லு ஓய்வுனா தொடக்கிறதுக்கு ஓணி ஒண்ணு போடுவேன். இதாது இப்படிலாம் கேக்குறதா உள்ள மச்சு வச்சுட்டு வரேன்.
இருக்குது உள்ள. ம்
தயவு செய்து எங்கேயும் வெறப்பாண்ட போய் நிக்காத.
ஏன்
மாடு பில்லு நினைச்சு மேய்ஞ்சிட்டு போட போகுது.
என்ன மாதிரி தான் நீ வந்திருக்கிற?
ஆ மேயாது.
என்ன மேயிற மாடு ஒண்ணு மேயாதா? ஆ ஏய் என்ன மேய்ஞ்சிச்சுன்னா கை வச்சுன்னு வந்துடுவேன்.
ஆமா.
ஒண்ணு மேய்ஞ்சா எங்கடி வைப்ப?
ஏய், நான் பேப்பர் சுத்தி நீ வீடு போய் சேருவேன்.
மாடு இப்ப பேப்பர் கூட விடுறது இல்லை, அது வசதியா போச்சு.
ஒரு வாயால கூட உக்காந்துல. ஐயா கேட்க மாட்டேன்.
ஏய் சொல்றது கேளு, பிடிவாதம் கூடாது.
இப்படி வந்தா பிடிப்பேன்.
ஏய் சொல்றது கேளு, நான் ஒரு மாதிரியானவன், நான் ஒரு மாதிரியானவன்.
ஆஹா, என்னது ஒரு மாதிரியானவளா?
ம்
என்னங்க சொல்ல வரீங்க?
ஏய் இதெல்லாம் ஒரு ஆஃபர் பயன்படுத்திக்கிறி.
ஏங்க வேலை போக முடியாததா?
ஆ
வேலை போக முடியாதாங்க ஆடி ஆஃபர்ல போடுவாங்க.
ஆ அப்போ இது வேலை போகாது.
போவாது.
என்னடி சொல்ற?
ஏங்க கத்திரிக்காய் முத்துனா கடைவீதிக்காய் வரப்போகுது. அது அங்கே மண்ணை போட்டு புதைக்கிறது இல்ல. அது மாதிரி இது முத்தி போன கத்திரிக்காய் இனியும் வெளியே போகாதுங்க.
ஏமா ஒண்ணா.
ஐயோ கொதல வந்துட்டானா? ஐயோ பாதி வயலே கேட்டு விட்டு வந்தவன் எப்படியோ வந்துட்டுக்கிறானே. கொதல வாந்தியா?
ஏமா ஒண்ணா.
ஏ கொதல, நீ ஒரு பேர் வைப்பு நீ எனக்கு.
ஏமா மாடு பண்ணி.
கொதல ரொம்ப நேரமா எல்லை கல்லு மேல உட்கார வச்சுக்கிறாங்களே, என்னத்துக்கு உட்கார வச்சுக்கிறாங்க?
ஓ ஆமாடா. வேற வேற யாருமா ஒண்ணாடா.
என்னத்துக்கு உட்காராங்க?
ஏமா ஒண்ணா முத்தி மாடி யாவனமா ஒண்ணாடா.
ஏங்க என்னங்க சொல்றான் அவன்?
ஏம்மா குழந்தை புக்கு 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 புக்குன்றான்.
சாக்கு கட்சிச்சானா உனக்கு?
சொன்னா
ஏமா ஒண்ணா முத்தி மாடி யாவனமா ஒண்ணாடா.
ஏம்மா குழந்தை முட்டை போற நீ இன்னைக்கு போறியா நாளைக்கு போறியான்னு கேட்குறான்.
நான் பால்வாடியில வேலை செய்யற முட்டை போறதுக்கு.
ஏமா இது மொத்தமா அவ்வளோ ஆமை கொண்டு போடுவோம்பா.
ஐயோ நான் முட்டை போட்டா அவன் ஆம்புலன்ஸ்ல போய் துண்டு வந்துருவானா?
என்ன சொன்னான்? ஆம்புலன்ஸ்.
அது என்னம்மா இது மொத்தமா என்ன ஆமை கொண்டு போடுவே.
ஆ வாச்சக்கல்லா?
ஏமா வாட்ல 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 வாட்லமா.
ஆ
டேய் நீ பேசுறதுக்கு ஐயா தலையை சோதிக்கிறாரு.
டேய் தோசைக்கல்றா.
ஆ ஏமா நீ ஒண்ணா மாட்டியா?
யா யா
நீ ஒண்ணா மாமா வேணாம் பாடா.
எப்பா யாரா உக்காந்து பாக்குறது?
ஏழு பேர் ஏழா.
என்ன பின்ன
டேய் உண்மையிலே நீ ஒரு திறமையான நடிகன் தான்டா.
ம்
என் வேஷம் இல்லை, எல்லா வேஷமும் நீ ஆடுவேன்.
ஆ
டேய் இவன் குழந்தை பிறக்கும் போதே மூலியா பிறந்தவன். அந்த உதடு வந்து மூக்கில் ஓட்டின மாதிரி பிறந்தவன். ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் பேச ஆரம்பித்தார். போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஒரு பப்புன் வேஷம் ஆடிட்டு இருந்தார். இந்த வருஷம் பார்த்தா அதை விட உயர்ந்த ஸ்தானம். ஒரு நாடக மன்றத்துக்கு தாய் தகப்பன் பார்த்தா பெட்டிக்கார் மிருதங்கார் தான். அந்த ஒரு உயர்ந்த இடத்த பிடிச்சிட்டு இருக்கிறான் அவன்.
எல்லாம் கை தட்டுங்களா என் குழந்தைக்கு?
உண்மையிலே இது ஒரு சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. ஒரு நடிகனாக இருந்து ஒரு மிருதங்காரர் வந்து பெரிய விஷயம். இன்னும் சோகத்துக்கெல்லாம் பாருங்க அருமையாக வாசிப்பாங்க குழந்தை. அந்த மாதிரி கலைவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்ததுனால அபார வளர்ச்சி உனக்கு இது. ஆ ஏன்
ஆ
ஏன் வேஷம் இல்லடா, எல்லா வேஷமும் நீ ஆடுவ.
ம்
ஒரே ஒரு பாட்டு ஒன்று முழுசா பாடுறா.
ஆ
இப்போ உள்ள போறவன் போயிட்டு நான் வெளியே வரலடா.
ஏம்மா நான் பாட மாட்டேன் பாட மாட்டேன்.
பாட மாட்டேன்னு கேள, பாடுறான் தான் கேட்டேன்.
ஏம்மா உடிச்சது ஒரு போச்சு, நீ ஒரு பாட்டு பாடு. ஊ பண்ண நட்ட உடிச்சு, நான் ஒரு பாட்டு பாட யா பண்ண நட்ட எடுத்து.
ஐயோ ஏங்க அந்த பதல என்ன பார்த்து கைய ஆட்டி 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 என்னமோ சொல்லுதுங்க.
அவன் என்னவோ ஆட்டலாம் தாண்டி பாக்குறான்.
ஏச்சா என்னன்னு தான் சொல்ல.
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா? ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா?
ஆ பாடு.
முதல்ல நான் பாடணுமா? நான் நல்லா பண்ண எனக்கு
ஐயோ ஏய் என்னது
அது இல்லைம்மா, உடிச்சது ஒரு போச்சு, நீ ஒரு பாட்டு பாடு. ஊ பண்ண நட்ட உடிச்சு, நான் ஒரு பாட்டு பாட யா பண்ண நட்ட எடுத்து.
புரியலையா? ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டியா? ஆளுக்கு ஒரு பாட்டு பண்ணணுமா? முதல்ல நான் பாடணுமா?
பாடு.
நான் நல்லா பண்ண நீ எனக்கா, அவன் நல்லா பண்ண அவனுக்கா.
ஆ ஆ
ஒருவேளை இந்த போட்டியில அவன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அவர் ஒரு மிருதங்காரு.
ஜெயிச்சிட்டாரா? மருந்துங்காரு திடீர்னு வந்துரும், ஓடிடுவாரு.
மழை திடீர்னு வந்துச்சு, டோலாக்கு எடுத்துன்னு ஒரு ஓடுவாரு. பின்னாடி நீ டாப் போய் தூக்கின்னு ஓடணும்.
நான் ஏன் ஓடணும்?
நீங்க தான் செட் ஆயிட்டீங்களே.
நீ ஏன் எங்களுக்கு செட் பண்ணி வச்சிருக்கியா? சூப்பர் வேலை.
அது மட்டும் இல்ல, ஒரு சுத்தி ஒண்ணு வச்சுக்கணும். ஆமா,
இடுப்புல ஏன் சாய் கொத்தெல்லாம் சொருக கூடாதா?
ஆ அது வேலை இல்லை. இந்த மாதிரி மூட்டி இறங்கிடும், உடனே சுத்தி எடுத்து தக்கணும்.
டேய் ரெண்டு பேர் சேர்ந்து நான் ஏழத்துலயா விட்டுக்கிறீங்க?
உத்தா உத்தா உத்தா. ஏம்மா பாடுவா.
ஏய் பாடுறேன்
ஏம்மா பாடுவா. ஏம்மா பாடுவா.
பாடுறேன்.
ஆ ஏம்மா நீ என்னம்மா நீ ஏன் பாட்டு பாடணும்?
ஏன் நீ பாடா?
நான் பெரிய பையன் அப்புறமா தான் பாடணும்.
ஓ, நான் சின்ன பையன் ஃபர்ஸ்ட் பாடணும், நீ பெரிய பையன் அப்புறம் பாடுவ.
ஆமா ஆ ஆமா ஆ பாடு.
நீ ஒரு விஷயத்தோடு பாடுவார் பொழுது பாட்டா?
ஐயோ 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 அட பாவிகளா, இந்த பையனுக்கு பேச்சு வரணும் பேச்சு வரணும் பேச்சு வரணும்னு ஒரு நாள் தவறாத மேடை மேல உன்னை பாடுன்னு கேக்குது. இது யாருன்னா கேக்குறீங்களா? இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஒரே குதூகலமா.
ஏய்
ஏ என் மனசெல்லாம் குமுறுதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ
ஏன்னா டேய், இந்த கப்பல்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஓ ஆமா ம் ஆமா ஆமா ஆ
யாராவது இருந்தாலும் பாடுன்னு கேக்குறாங்களா? பெட்டிக்கார குத்தாங்கிறாரு, அவர் என்னைக்குன்னா பாடுன்னு கேக்குறாரா? அண்ணா குத்தாங்கிறா, அவன் என்னைக்குன்னா பாடுன்னு கேக்குறானா? நீ மட்டும் என்ன ஒரு பாடு பாடுன்னு கேக்குற?
அவன் ஏ ஒரு முறை தாண்டி கேட்டேன், நீ கொளுத்தி போட்டு வந்துடுடி. நீ
ஆ.
ஏம்மா நான் பாடி பாட்டு பாடு.
பாடு.
ஆ
சரி பாடுறேன்.
ஆ பாட்டு.
ஏய் பாடவா? பட்டு வண்ண சேலைதான், முத்துமணி மாலைதான், ரத்தினங்கள் நூறுதான், இவ கட்டி வச்ச தேருதான். இவள் கண் அசைத்தால் மழைச்சாரல் வரும், இதழ் புன் அசைத்தால் ஒரு பூ மலரும். அழகே பேரழகே அசையும் தேரழகே, அழகே பேரழகே அசையும் தேரழகே. படை தவனும் வளைத்து விடும் பருவம் தந்த பகல் நிலா, இந்த பனிமலரில் மனம் குளிரே நடத்த வந்தேன் திருவிழா. அழகுக்கு இலக்கணம் அதில் ஒரு தலைக்கணம், அதை கொஞ்சம் அடக்கணுமே. இவள் குலுங்கிடும் சிரிப்புடன் குலமகள் தரிசனம் தினசரி கிடைக்கணுமே. அழகே பேரழகே அசையும் தேரழகே, அழகே பேரழகே அசையும் தேரழகே. மயிலினங்கள் மயங்கிவிடும் மங்கைவள் நடையிலே, அந்த குயிலினங்கள் தவம் இருக்கும் கொஞ்சம் இவள் குரலிலே. முகம் ஒரு தாமரை இதழ் ஒரு மாதுளை இவள் ஒரு பூமலரே. நான் இதுவரை கண்டதில் அழகிய பெண்களில் இவள் போல் காணலையே. அழகே பேரழகே அசையும் பேரழகே, அழகே பேரழகே அசையும் தேரழகே.
ஏம்மா இது ஒரு பாட்டா எந்த பாட்டு வந்து கூப்பிடுறா?
ஏய் பட்டு வண்ண சேலன்னு பாடண்டா,
ஏம்மா நீ பாடு தப்பு, நான் பாடு அதுதான் பாட்டியா பாட்டா?
பாடு.
ஏம்மா நான் பாட்டு பாடுயா?
ஐயா ஏன்னா ஐயர் இருப்பார், போய் கேட்டு வா.
ஓ
ஏண்டா ஒரு போட்டின்னு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சு நான் பாட்டேன், அது சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ ம்
உனக்கு தெரிஞ்சு நீ பாடு, முடிவு அண்ணனுங்க சொல்ல போறாங்க.
பாடு பாடுமா பாட்டா? ம் என்னம்மா என்ன மோ சரியா பாட்டிய ஊந்து அம்மா வட்டி.
ஊனா உள்ள போடுவேன் நானு. பாட்டுனா பாட்டா பாடுறா, அதுனா ஊ ஆனிங்கிற கிடையாது. ஏப்பா பாட்டு எங்க ஊ எங்க வந்தாமே?
இந்த மின்சார கனவுன்னு ஒரு படம் வந்தது, அது பிரபுதேவா நடிச்சது. அதுல ஒரு பாட்டு அப்படிதான் வரும், ஊன்னு வரும்.
பாடி காட்டா.
ஆ பாடு, அவனே பாட சொல்லு.
ஆஹா பாடு.
ஆ பாடணுமா? பாடு,
நூறு பாட்டு பாடுற, இது ஒண்ணு சேர்த்துக்கினா நூத்தி ஒண்ணு ஆக போகுது.
பாடவா?
ஆமா,
பாடுறேன். ஊ லலலா ஊ ஊ லலலா உல்லலலலலலலல லா ஏ ஊ லலலா ஊ ஊ லலலா உல்லலலலலலலல லா.
ரெண்டு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கணும் போல இருக்குது நானு. நீயும் அதே ஊழுன்னு தான் எடுக்கிற. பாட்டுன்னா வரிகளோட இருக்கணும். இது என்ன ஊ ஆனா அவன மாதிரியா கத்திங்கிற? ஆ
மன்னா மதுர மாமர கிளையிலே பச்சை கிளி ஒண்ணு கேட்டது கேட்டது கேள்வி என்ன? இவ கண்ணு ரொம்ப அழகா, இவ பல்லு ரொம்ப
யாருன்னா கேட்டாங்களாடா பள்ளி அப்படின்னு?
என்ற கேள்வி என்னை கேட்டால் என்ன நான் பாடுவேன்?
ஏம்மா நீ எப்போமா மானாமரி போடா?
வேணாமேடி போனேன்.
ஏம்மா நீ பாடு தப்பு, நான் மானமேரி தான் பார்த்தேன்.
பாடு.
பார்த்தா அத்தி பொடி அத்தி பொடிடா அண்ணாடா அத்தி பொடி அத்தி பொடிடா எது பண்ணணும் எது பண்ணணும் எது பண்ணணும்.
கச்சா பூரி கச்சா பூரியா?
ஒரு வரி பாண்டியாடாடி.
ஆ ஏம்மா நான் கொஞ்சமா பாட கூட நல்லா இல்ல.
டேய் சரி, ஒரு நம்பர் பாடு.
ஒன்று மாதிரி பாடணுமா?
கொஞ்சம்.
கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு பாடு.
நம்ம ஒன்று மாதிரி பாடணுமா? அத்தி பொடி அத்தி பொடிடா அண்ணாடா அத்தி பொடி அத்தி பொடிடா எது பண்ணணும் எது பண்ணணும்.
எந்த இடத்தில் சுகம் இங்கே அதிகம்?